வணக்கம் நல்வுள்ளங்களே. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா ஒரு ஃபுல் விளாக். ஃபுல் விளாக்ல மத்தியானத்துக்கு அப்புறம் உள்ள விளாக்.
இனியல் ஆகும்.
சாமி கும்பிடுறது, சாப்பிடுறது, இந்த மாதிரி விளாக்ஸ் எல்லாம் வரும். இன்னைக்கு வந்து சாப்பாடு செய்ய போறேன்.
சாப்பாடு செய்யறது.
என்ன சாப்பாடு செய்ய போறேன்? சாதம், சாம்பார். என்ன செவ்வாய்க்கிழமையா இருக்குல்ல, அதனால நல்லா சாதம் சாம்பார் வச்சு இலை போட்டு சாப்பிடலாம்னு ஒரு ஐடியால இருக்கேன்.
இலைங்க.
இலை வாங்கணும், இப்போ அக்கா வந்தானே வாங்கிட்டு சொல்லுவேன். அதனால இன்னைக்கு சாப்பாடு தான் செய்ய போறேன். வாங்க பார்ப்போம் என்னென்ன சாப்பாடு செய்கிறோம் இன்னைக்கு அப்படின்னு. சாம்பார் அவியல் வைக்க போறேன். இந்த காய் மாதிரி எத்தனை நல்லா வச்சுக்கணும். அதனால சாம்பார் அவியல். அப்புறம் நீ மோமோஸ் செய்ய போறேன் இருக்க. அப்புறம் நான் கொஞ்சம் கேசரி செய்யணும் இருக்கேன். இப்போ நீ என்ன செய்ய தெரியுமா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து இந்த இதுக்கு ஊத்துற. இதுக்கு அவியலுக்கு, இது சாம்பாருக்கு. இதுல கொஞ்சம் தண்ணி கொண்டு ஊத்து. இப்போ பாருங்க, எங்களுக்கு எல்லாமே நான் தான் நறுக்கி கொடுக்கணும், எல்லாம் செய்யணும். அவ வந்து செஞ்சுட்டு நான் தான் செஞ்சேன் அப்படின்பா. ஆனால் நான் கட் பண்ணி கொடுக்கறதுல நான் தான், நான் செய்ய மாட்டேன்.
சரி, நீ தான் செஞ்ச. ஓகே.
நான் கட் பண்ணி கொடுக்குறதுல நான் தான்.
நீங்களாம் சின்ன வேலை அப்புறமா செய்யலாம்.
ஓகே பாருங்க, இங்க வாங்க ஃப்ரெண்ட், இங்க பாருங்க மக்களே, நல்வுள்ளங்களே.
நான் பெரிய வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
அதாவது சாம்பார் வச்சு, அவியல் வச்சு, சோறு வச்சு, அப்பளம் பொரிச்சு சாப்பிட்றது வந்து பெரிய வேலை, சின்ன வேலையா? மோமோஸ் செய்யறது பெரிய வேலையா? கேட்டுக்கோங்க. அவியலுக்கு எல்லாம் நறுக்க அரைச்சி வச்சுட்டேங்க பாரு.
எங்க?
சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்து ஜீரகம்.
ஜீரகம்.
இது போல இப்படி பரபர அரைக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய். அவியலுக்கும் சாம்பாருக்கும் அரைச்சி வச்சுட்டேன்.
இங்க என்ன இருக்கு?
அது சாம்பார் கொதிச்சு இருக்குது. சாம்பாருக்கு கொதிக்கி, இது வந்து சாம்பாருக்கு பருப்பு. நாங்கள் எங்கள் ஊர் சைடு வைப்போம். ஃபர்ஸ்ட் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் 3-4 விதமாக சாம்பார் செய்யலாம். மெட்ராஸ் சாம்பார் செய்யலாம். இது வந்து தமிழ்நாட்டில் வச்சு, சாரி, இது வந்து சவுத்து சாம்பார், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட சைடில் உள்ள சாம்பார்.
தமிழ்நாடா?
பழம் ஒரு மாதிரி வச்சு டயர்டாயிட்டு அதனால பழம் சாப்பிடல. அந்த பழத்தை ஒரு வேளையும் பார்க்கல.
என்ன வேலை பார்த்தீங்க?
அந்த பழத்தடியெல்லாம் சொல்லுவேன்.
எந்த பழம்?
இதெல்லாம்
ம்.
அதுக்கப்புறம் இந்த காய்கள்லாம் இப்படி போடுவேன். அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும்.
சரி. அரை கிளாஸ்.
ஆமாம், அந்த காய் வேகுற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான். வேக வச்சு நல்லா அப்படி குலுக்கி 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 தான் அவியல் வைக்கணும்.
எப்படி?
இப்படி வச்சுட்டு சட்டி அப்படி வச்சுட்டு இப்படி தூக்கி இப்படி குலுக்கணும். இந்த பச்சை மிளகாய் எல்லாம் இப்படி மேலே வந்துடும். இந்த வருதா? இப்படி வரும். இப்போ வந்து நம்ம அதில் போடலை, ஏன்னா ரொம்ப பொறுத்துட்டு போயிடும்.
சரி.
நம்ம இந்த அவியலில் வந்து வாழைக்காலாம் இல்லை. இது வந்து கேரட், பீன்ஸ், மட்டர், கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய்.
அவியல்.
அவ அவியல் பாருங்க, இதில் வந்து பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது சாம்பார் கொதிச்சிருச்சு நமது. பார்ப்போம்.
சாதம் வைக்கணும்ல.
ஆமாம், சாதம் கொஞ்சம் 5:30 மணிக்கு வைக்க போகிறோம். சூடாக சாதம். பச்சை கருவேப்பிலை அவியலுக்கு போடணும். தேங்காய் அரைச்சி வச்சிருந்தேன்னா அதையும் போட்டிருக்கேன். பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். என் தேங்காய் எண்ணெய் ஜாடி பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ வாங்கினது கிரேஸில். இது பாருங்கள், நெய் ஜாடி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். ஏன்னா நிறைய பேர் அதெல்லாம் வைப்போம் நம்ம. நானுமே ஒரு காலத்தில் வச்சுட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. கண்ணாடி தான் மேக்ஸிமம் எங்கள் வீட்டில், என்னோட வீட்டில் அப்படியே ஒன்று ஒன்றா தான் சேர்த்துருக்காங்க, உடனேலாம் சேர்க்கல. ரொம்ப நாளாக யோசனை பண்ணி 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 தேய்ச்சேன், எது எது பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ வந்து அவியல் தாளிச்சிட்டு அப்புறம் அவியலுக்கு வந்து கொஞ்சம் நம்ம தயிர் ஊற்றணும், சூப்பராக இருக்கும். பசும்பால் தயிர் நல்லா மண்பானையில் உர ஊற்றி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் நல்லா கட்டி தயிர் ஊற்றிருக்கேன்னா இது வந்து குக் பண்ணக்கூடாது. தயிரை ஊற்றி அந்த ஹீட்லேயும் இதாகட்டும்னு விரைவி விட்டு வச்சிடணும். இங்கே அப்படி லைட்டாக அந்த ஹீட்லேயே இருந்தால் சூப்பராக இருக்கும்.
மேடம் தெரிக்குது மேடம்.
இது அவியல் இப்போ தாளிக்கிறேன்.
இந்தாங்க, உங்க கோயில்ல இருந்து பத்திரிக்கை வந்திருக்கு.
அச்சா, நம்ம கோவில்பட்டி ஏழாயிரம் பண்ணை அங்காள பரமேஸ்வரியா, எங்கள் அம்மா வீட்டு கோயில்ல இருந்து, அதாவது எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம்.
எஸ்,
இதுக்கு நான் போவேன். எப்பெல்லாம் போகிறேன்னா ஊருக்கு போகிறேன்னா டைம் கிடைக்கிறப்ப எங்கள் அப்பா வீட்டு கோயிலுக்கும் போவேன், எங்கள் வீட்டு அவங்களோட கோயிலுக்கும் போவேன். இதுக்கு வந்து இந்த பத்திரிகை இப்போ எனக்கு கரெக்டாக மாசமாக இந்த எந்த ஃபங்க்ஷனாலும் அனுப்பினாங்க, சிவராத்திரிக்கு அனுப்பியிருக்காங்க.
வருஷம் வருஷமா சிவராத்திரி.
இது நாங்கள் வந்து நம்ம வந்து இது கட்டுறதுக்காக கொஞ்சம் காசு கொடுத்தேன், அப்பா கொடுத்தாங்க. ரொம்பெல்லாம் கொடுக்கல, 2001 என்னமோ கொடுத்தாங்க. பரவாயில்ல. அவங்க வந்து இப்போ வந்து இதுக்கு அனுப்பணும், மாமாவுக்கு அனுப்பணும், பால் மாமாவுக்கு அனுப்புவோம்.
நம்ம மெயின் டிஷ் கொண்ட போல இப்பதான்.
இது வந்து ஈஸி சிவா, இப்படி வச்சுக்கணும், இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி வச்சுக்கணும்.
இந்த ஃபோல்டிங் கூட எனக்கு பண்ண தெரியல.
இந்த இப்படி இருக்குல்ல, இந்த ஃபோல்டிங் பண்ணல, அப்போ வந்து இதை இப்படி உள்ளன்னைக்கு இப்படி இழுத்து விடணும். இப்படி
ம்.
இப்படி இந்த பர்ஸு மாதிரி இப்படி மடித்து வைக்கணும். ஓகே, ரொம்ப ஈஸி. நாங்கள் வந்து டெல்லியில் இருக்கையில் நானக்புராவில் இருந்தோம் நாங்கள் டெல்லியில். அங்கே வந்து சுற்றி மோமோஸு இந்த கடை தான் செம்மையாக இருக்கும்.
ஆமா ஆமா, எனக்கே ஞாபகம் இருக்கு.
உனக்கு யாரும் இருக்கா?
பின்னாடி போய் சாப்பிடுவோம். அந்த பின்னாடி தானே இருக்கும்.
நீ அங்கே தானே படித்த?
எஸ்,
நாராயணாவில் படிச்சியோ? ஆமாம், நாராயணா.
கேவி.
அந்த இடம் பேர், ஸ்கூல் பேர், இந்த பேர் அங்கே ஒரு முருகன் கோவில் இருக்கு பாருங்க.
ஆ, ஆமா ஆமா ஆமா, சூப்பரா இருக்கும்.
நான் அந்த ஸ்கூலுக்கு பின்னால மலை படியேறி தான் போகணும். அவ்வளோ அருமையா இருக்கும் அந்த முருகன், சூப்பர் முருகன். நாங்கள் போகணும்னு சொல்லி பிளான்லாம் பண்ணோம், கொரோனா வந்துச்சு.
நின்னு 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 இருப்பாரு, நின்னுட்டு இருப்பாரு.
நம்ம நின்றுட்டு இருப்பாரு, ஸ்டெப்பில் இடம் போகணும், படி உண்டு பத்து.
ஃபுல் சிலை ஞாபகம் இருக்கு எனக்கு, ஞாபகம் இருக்கு. அங்கே அந்த கோயில்ல கூட ஏதோ ஃபேமஸ்
ஆமாம், அதுவும் அங்கேயும் பங்குனி உத்திரம் எல்லாம் செய்வாங்க.
பிரசாதம் ஏதோ ஃபேமஸ்.
ஆமாம், பிரசாதம் இது சக்கரை பொங்கல்.
என்ன சாப்பிட ஏதோ ஏதோ வாங்கி சாப்பிடுவோம் நம்ம.
ஆமாம், சக்கரை பொங்கல் செம்மையாக இருக்கும். ஆனால் அருமையான கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு நாங்கள் மறுபடியும் பவிக்கெல்லாம் மேரேஜ் ஆகி குழந்தை பிறந்தோடனே போகணும்னு வேண்டிட்டு இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் கிளம்ப டிக்கெட்டெல்லாம் இது பண்ணியாச்சு.
கோவிட் வந்துருச்சு,
ஆனால் கொரோனா டைம் வந்துச்சு, போகலை
போயிட்டோம், போயிட்டு மாட்டிக்கிட்டேன்.
நம்ம கொரோனா டைம்.
அப்படியா? அது ஜம்முவா? சாரி.
ஆமாம், அதுக்கப்புறம் ஜம்மு போனோம் நம்ம.
ஆமா
ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா மாரி பொங்கலை வச்சு நம்ம அங்கே போயிட்டு வரோம்னு சொல்லி பேசியிருந்தோம்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் நம்ம இப்போ போனோம் ஒரு தடவை, இன்னொரு தடவை டெல்லி எல்லாம் இருக்கு.
இப்ப திரும்ப நம்ம போவோம், கவலைப்படாத. இந்த வருஷம் ட்ரிப் அங்க போயிடும், டெல்லி போயிரும்.
டெல்லி அது மாதிரி பூட்டான் டிக்கெட்டெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆமா, அது
போகிற டேட்டு ஒரு 1 வீக் முன்னாடி இவங்க அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு சொல்லி அவங்க வந்துட்டாங்க. அதனால அந்த டிக்கெட் எல்லாம் அப்படி போய் அந்த பூட்டானும் போகாமல் இருக்கும். அதெல்லாம் இன்னொரு விளாக் வரும் உங்களுக்கு, செம்ம விளாக். ஆனால் அது எப்போன்னு தான் தெரியல. ஏன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் பெரிய ஆளாகணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் இருந்ததே 15 வருஷம். நான் இருந்தது 17 வருஷம் இருந்தேன். டெல்லி, அருணாச்சல் பிரதேஷ், பூனே, ராஜஸ்தான், சிக்கிம்.
சிக்கிம், மணிப்பூர்.
சிக்கிம் தான், மணிப்பூரில் இல்லை, சிக்கிமில் இருந்தேன். ஃபஸ்ட்டு சிக்கிம் தான் போனேன், அங்கே தான் இருந்தேன் நான். ஆனால் அப்பா வந்து 32 வருஷம் இருந்தாங்க நார்த் இந்தியாவில். செம்ம. அது மாதிரி ஹிந்தி நல்லா பேசுவோம், மலையாளம் சூப்பராக பேசுவோம், செம்மையாக இருக்கும்.
இது என்னதுமா அதிரன்கா?
இது சிறுசாக உருட்டி பார்ப்பேன்னு பார்த்தேன்.
இந்த இவன் இதெல்லாம் வை.
பார்த்துக்கோங்க, இதெல்லாம் நான் தான் செய்வேனா. அவங்க வந்து பெயர் வந்து மேடம். இப்போ நீ ஒன்று செஞ்சு பாரு, அப்போ இது செய்யணும்ல, செஞ்சு பாரு ப்ளீஸ், ஹெல்ப் மீடா. நீ தானடா சொன்ன, சொல்லுமா அப்படின்னு, அதனால சொல்லு.
முடிச்சாச்சா?
இன்னும் அதுவும் சூப்பராக இருக்கு.
சாப்பிடும்போது நாங்கள் ரெண்டு பேச மாட்டோம்.
வேற
எப்பவுமே பேசுவோம். இப்போ ஒரு 15 நாளா தான் பேச மாட்டோம்.
ஏன்னா இப்போ சாப்பிடாம நாளைக்கு இதே 7 மணிக்கு தான் சாப்பிடுவோம். நேற்று நைட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டோம்.
விடுங்க.
அதை எண்டு பண்ணதுக்கு மறந்துட்டோம். அதனால இப்போ காலையில் எண்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி விளாக்ஸு, ஃபன் வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்கள் மேகலை Random thoughts subscribe பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Okay, bye.